ஆனா ஒரு திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்தணும்னா அந்த திட்டத்தை எப்படி உபயோகப்படுத்தணும், எந்த விதத்துல நல்லபடியா உபயோகப்படுத்தணும்னு மகளிர் கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்ப ஏன் சொல்றேன்னா, இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம் இருக்குல்ல, இந்த 2.5 வருஷத்துல மட்டும், 2.75 வருஷத்துல மட்டும் மொத்தம் மகளிர் 454 கோடி முறை பயணம் பண்ணிருக்கிறாங்க. 454 டிராவல்ஸ், அந்த அளவுக்கு அந்த திட்டத்தை பயன்பட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, புதுமை பெண் அப்படின்னு திட்டம். புதுமை பெண் திட்டம் என்ன? அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்கணும், உயர்கல்வியில சேரணும்னா அது அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அப்படி சேர்ந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு புதுமை பெண் அப்படின்ற திட்டத்துல மாசம் 1000 ரூபாய் உங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, கேஷ் இன்சென்டிவ், எஜுகேஷன் இன்சென்டிவ். இப்ப இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ். தலைவர் என்ன பண்ணிட்டாரு, பொண்ணுங்களுக்கு மட்டும் கிடையாது, இனிமே பசங்களுக்கும் உண்டு. தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு படிக்க போனீங்கன்னா அங்க பசங்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் இப்ப கல்வி ஊக்கத்தொகை அறிவிச்சிருக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 1,16,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தலைவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நான் ஏன் இங்க சொல்றேன்னா, இதெல்லாம் நம்மளோட தலைவருடைய திட்டங்கள். இன்னைக்கு அவர் பிறந்த நாள் கொண்டாடுறோம்னா நம்ம வந்தோம் கூட்டம் அப்படின்னு இல்லாம அவருடைய மிகப்பெரிய பிறந்தநாள் பரிசா என்ன இருக்கும்? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றது கொடுக்கறது தான், அவருடைய கைகளில் கொடுக்கறது தான். நீங்க யார் நினைக்கிறீங்களோ, மாணவ சமுதாயம் நீங்க யார் நினைக்கிறீங்களோ, கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் மனசுல யார் நினைக்கிறீங்களோ, நம்ம தலைவர் யாரை நினைக்கிறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும். அதுதான் நம்ம தலைவருக்கு கொடுக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டுல நம்முடைய தலைவருக்கு பிறந்தநாள் பரிசை நம்ம கொடுக்கணும்னா அதற்காக நம்ம அத்தனை பேர் உழைக்கணும். ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு தெரியும், 2 நாட்களுக்கு முன்பு திரு 28 பைசா மோடி அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன். அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்தியாவில தமிழ்நாட்டில் ஒரு ரூபா நம்ம வரி கட்டணும்னா, ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா நமக்கு அவர் திருப்பி தரது வெறும் 28 பைசா தான். இந்த கடந்த 5 வருஷத்துல தமிழ்நாடு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? கட்டிருக்கக்கூடிய வரி 6 லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தராங்க, தந்திருக்காங்க? வெறும் 1.5 லட்சம் கோடி. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தர்றது வெறும் 28 பைசா. ஆனா குஜராத் அவங்க பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு திருப்பி அவங்க 3 ரூபா வரைக்கும் தராங்க. நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான் ஒன்றிய அரசு இப்படி தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. இப்ப முன்னாடிலாம் மழை பெஞ்சா அந்த பக்கம் வர மாட்டாரு, புயல் அடிச்சா கூட இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாரு. தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவார். 2014 வந்தாரு. மதுரையில எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்ட போறேன்னு அடிக்கல் நாட்டிட்டு போனார். ஒரே ஒரு செங்கல் தான் இருந்துச்சு. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ திருப்பி நேற்று மதுரைக்கு போய் அதே எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு அப்படின்றாங்க. இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல அந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல சென்ற மாதம் 6 மருத்துவக் கல்லூரி எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியை திறந்திருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடை மொட்டு மொத்தமா வஞ்சித்துட்டு இருக்கிறார். நேற்று 2 நாளா இங்க தமிழ்நாட்டில சுத்திட்டு இருக்கிறாரு. வாயை திறந்தா சொல்றதெல்லாம் வெறும் வடை. சொல்லியிருக்கிறார், திமுக அழிக்க போறேன். 60-70 வருஷமா இதை சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்களே தவிர திமுகவை திரு மோடி அவர்களே நீங்க இல்ல, உங்க தாத்தா வந்தாலும் முடியாது. திமுகவை அழிக்கிறது இல்ல, நீங்க தொட்டு கூட பார்க்க முடியாது. அதே போல எங்க சொல்லியிருக்காரு, இங்க வந்து ஒரு 2 நாள் 3 நாள் பிரச்சாரம் பண்ணா அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஒரு சவால் விடுறேன், அடுத்த 40 நாள் இங்கே தங்குங்க, தமிழ்நாட்டிலே தங்குங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டை உங்களால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, மசூதி இடிச்சிட்டு கட்டுனீங்கல்ல, ராமர் கோயில் கட்டுங்க, எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனா தேர்தல்னு வந்ததுன்னா வாக்குச்சாவடிக்கு போய் அங்க உதயசூரியன் சின்னத்துலதான் வாக்களிப்பாங்க. எனவே இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நம்ம அத்தனை பேரும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தமிழக கழக தலைவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்கள் மூலம் நான் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி எப்போன இல்ல உங்க நிகழ்ச்சி இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் சேகர்பாபு மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.